ஹைர், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய 9 நாட்கள் நோன்பு பிடிப்பது தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது ஹதீஸ்கள் வருது அப்படி. அதாவது ஹுனைதா இப்னு ஹாலித் அன் இம்ராத்திஹி அன் பாதி அஸ்வாஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுனைதா இப்னு ஹாலித் ரஹிமஹுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மனைவியை தொட்டு நபிமார்களுடைய சில மனைவிமார்கள் தொட்டு வருது. அதே மாதிரி ஹுனைதா இப்னு ஹாலித் அன் உம்மி சலமாவை தொட்டு வருது. அதே மாதிரி ஹப்ஸா ரலியல்லாஹுடைய அறிவிப்பு வருது. இதுல பல அறிவிப்புகள் வருது. ஹப்ஸா ரலியல்லாஹுடைய அறிவிப்பு வருது அபுதாவுதுல. அந்த ஹதீஸ் வந்து லைஃபான ஹதீஸ். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் லைஃபான. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக துல்ஹிஜ்ஜாவினுடைய 9 நாட்களும் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கான யசூமு திஸ்அதில் ஹிஜ்ஜா என்கிற ஹதீஸ் வந்து ஹப்ஸா ரலியல்லாஹுடைய ஹதீஸ் லைஃபானது. ஹுனைதா இப்னு ஹாலிதுடைய ரிவாயத்தை பொறுத்தவரையில சில அறிஞர்கள் அதை சஹீன்னு சொல்கிறார்கள். ஆனால் அந்த ஹதீஸ் வந்து முல்தரிப், அதாவது லைஃபான ஹதீஸ். அதுல இல்திராப் இருக்கிறது. என்னென்றால், அதாவது ஹுனைதா இப்னு ஹாலித் வந்து ஒரு இடத்துல தன்னுடைய மனைவியை தொட்டு அறிவிக்கிறாங்க, சில மனைவிமார்களை தொட்டு. அதே மாதிரி வந்து அவர்களுடைய தாயை தொட்டு அறிவிக்கிறாங்க சில மனைவிமார்கள். அது மாதிரி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா தொட்டு அறிவிக்கிறாங்க. அது மாதிரி வந்து பல அறிவிப்புகள் இதுல வருது. இதுல சனதிலையும் இல்திராப் இருக்கு, மத்தனிலையும் இல்திராப் இருக்கிறது. ஹதீஸினுடைய லைஃபான வகைகள்ல ஒன்றுதான். தனித்தனியா வரும்பொழுது சஹியா இருக்கும், பல செய்திகளோடு வரும்போது முரண்பாடு இருக்கும். எனவே இது இல்திராப் சனதன் வ மத்னன் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக 9 நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்ற ஹதீஸில் அனைத்துமே பலவீனமான ஹதீஸ்கள். அதுல குறிப்பா அந்த ஹுனைதா இப்னு ஹாலித் என்பவர் யார், சஹாபியா தாபியா என்பதில் கருத்து முரண்பாடு இருக்கிறது. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தாபியா என்று தான் சொல்றாங்க. அவங்களுடைய மனைவி யாருன்னு அறியப்பட இல்லை என்ற கருத்தையும் சில அறிஞர்கள் முன் வைக்கிறாங்க. சில அறிஞர்கள் தாபியான்னு சொல்றாங்க, சில அறிஞர்கள் வந்து சஹாபியான்ற கருத்தையும் சொல்றாங்க. அதுல கருத்து முரண்பாடும் இருக்கிறது. எனவே சில அறிஞர்கள், அதாவது குறிப்பாக இமாம் ஜைலாயி, அதே மாதிரி சில அறிஞர்கள் இதை வந்து ஹதீஸ லைஃப் என்று சொல்றாங்க. அது மாதிரி இமாம் முன்திரி ரஹிமஹுல்லாஹ் போன்றவங்க எல்லாம் இந்த ஹதீஸ் இது சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸை குறிப்பா அந்த ஹுனைதா இப்னு ஹாலித் அன் இம்ராத்திஹி அன் பாதி அஸ்வாஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல பலவீனமான செய்திகள் என்பதாக சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொடர்ச்சியாக 9 நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்ற ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். இன்னும் ஒரு ஹதீஸ் வந்து முஸ்லிம்ல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அறிவிப்பு. அது எப்படி வருதுன்னு சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்கள் தொடர்ச்சியாக, அதாவது அவர்கள் நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை என்று. விளங்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹிஜ்ஜாவினுடைய அந்த 10 நாட்கள்ல நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை, அவங்க பிடிக்கவே இல்லை என்ற கருத்தை சொல்றாங்க. அதனால சில அறிஞர்கள் இந்த முதல் 10 நாட்கள் அப்படி 9 நாட்கள் தொடர்ந்து நோன்பு பிடிக்கிறது வந்து மக்ரூ என்ற கருத்திலையும் சில அறிஞர்கள் ஹசன் அல் பஸ்ரி, இமாம் ஜுஹ்ரி போன்றவங்க சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மக்ரூ அல்ல, அதை நான் விளங்கப்படுத்துறேன். அப்ப எனவே இந்த கருத்து இந்த ஹதீஸை வச்சு வந்திருக்கிறது. எனவே இந்த ஹதீஸை எல்லாம் பார்க்கும் பொழுது, அதாவது ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹுனைதா இப்னு ஹாலித் இவங்களோட ரிவாயத்தெல்லாம் பார்க்கும்போது இது லைஃபா இருக்கிறது. மேலதிகமாக மிக அஸ்பத், மிக உறுதியான ஹதீஸ் வந்து முஸ்லிம்ல வருது. ஆயிஷா நாயுடைய அறிவிப்பு ரலியல்லாஹு அன்ஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 10 தினங்கள் நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை. எனவே அந்த அடிப்படையில் இந்த காலங்களில் பொதுவாக நோன்பு பிடிக்கலாம். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதில்லை என்ற அர்த்தம் வந்து சுன்னத் இல்லை என்று கொண்டு வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அதை விட சிறந்ததை செய்திருப்பார்கள். அல்லது உம்மத்துக்கு கஷ்டம் இல்லை, கஷ்டம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் அந்த ஆயிஷா நாயுடைய வீட்டில் அதை பிடிக்காமல் இருந்திருப்பார்கள். ஒருவேளை இந்த ரெண்டு ஹதீஸும் சரியா இருந்தாலும் கூட சில பொழுது நம்ம பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். இது பொதுவானது என்பதைத்தான் இது கொள்ளும் என்ற கருத்தையும் சில முஹத்தீஸ்கள் சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில் குறிப்பாக தொடர்ச்சியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்று நோன்பு பிடிப்பது என்பது சுன்னா அல்ல. ஆனால் இந்த நாட்களில் செய்யப்படுற அமல்களுக்கு கூலி கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஒருவர் நோன்பு பிடித்தார்னா நிச்சயமாக கூலி அதிகமான கூலி கிடைக்கும் என்பதுதான் சரியான கருத்து. அடுத்தது இதுல இன்னொரு விஷயம் என்னென்றால், இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயுடைய வீட்டுல நோன்பு பிடிச்சிருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல நோன்பு பிடிச்சிருப்பாங்க என்ற ஹதீஸ் இது சஹி என்று இருந்தால் நம்ம லைஃப்னு சொல்லிட்டோம். அப்படி ஹதீஸ் சஹி என்று சில அறிஞர்கள் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது வலுவான ஒரு சுன்னா. அப்படி 9 நாள் தொடர்ந்து பிடிக்கிறது என்பது வராது. அப்ப அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து நோன்பு பிடிக்கலாம். மாஷா அல்லாஹ் 1 2 3 அப்படி நோன்பு பிடிச்சு கொள்ளலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நிச்சயமாக வந்து நன்மை கிடைக்கும். ஆனா 9 நாட்களும் ஒருவர் தொடர்ச்சியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்க என்று நினைச்சு அந்த 9 நாட்களும் தொடர்ச்சியாக நோன்பு பிடிப்பது என்பது ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஆதாரபூர்வமான செய்திக்கு அமைய உள்ள விஷயம் கிடையாது என்பதுதான் இதுல சரியான கருத்து. அல்லாஹு அஅலம்.